இயேசு கிறிஸ்துவை பிலாத்துவிடத்திலே கொண்டு வந்த பொழுது பிலாத்து இயேசுவை விசாரித்து விட்டு சொல்லுகிறார், இவரிடத்திலே ஒரு குற்றமும் காணேன் என்று. ஆம், நாம் ஆராதிக்கிற இயேசு பரிசுத்தமுள்ளவர். பரிசுத்தமுள்ள அவரை சிலுவையில் அறையும்படி சொல்லி கொலை பாதகன் கொலை செய்த பரபாசை விடுதலை செய்யும்படி ஜனங்கள் கூக்குரலிட்டார்கள். சிலுவையில் அறைந்தார்கள், கண்களை கட்டினார்கள், கன்னத்தில் அறைந்தார்கள், தாடியை பித்தார்கள், காரி துப்பினார்கள், குட்டினார்கள், தலையிலே அடித்தார்கள், தலையிலே முள்முடி சூடினார்கள், பாரமான சிலுவையை தோள்கள் மேலே சுமத்தினார்கள், வாரினால் முதுகிலே அடித்து உழுத தரையை போல ஆக்கினார்கள், கைகள் கால்களிலே ஆணி அடித்தார்கள், விலாவிலே குத்தினார்கள். எல்லாரையும் பார்த்து சொன்னார், பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று. எனக்கு பிரியமானவர்களே, ஏன் அவர்களுக்கு தெரியாதா? ஒரு பாவம் அறியாத ஒரு பரிசுத்தம் உள்ளவரை சிலுவையிலே அறைகிறோம் என்று தெரியாதா? ஒரு மனிதனால் தாங்க முடியாத துன்பத்தை கொடுக்கிறோமே என்பது தெரியாதா? ஒரு கொடூர பாவிக்கு கொடுக்கிற தண்டனையை போல கொடுக்கிற அளவுக்கு பிசாசானவன் அவர்களுடைய இருதயங்களை கண்களை குருடாக்கி வைத்திருந்தான். தங்களை அறியாமலே தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்ட வேத வாக்கியங்களை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார்கள். தங்களுடைய பாவத்துக்காகத்தான் இயேசு மரிக்கிறார் என்பதை அறியாமல் செய்தார்கள். தாங்கள் செய்கிறது இன்னதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இயேசுவுக்கு தெரியும் தான் என்ன செய்து கொண்டு இருக்கிறார் என்பதை. அதனாலதான் இயேசு சொல்கிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று. எனக்கு பிரியமானவரே, இந்த உலகத்தில் இன்றைக்கும் மனுஷன் வாழுகிற பொழுது தாங்க செய்கிறது இன்னது என்று தெரியாத அளவுக்கு, தாங்க செய்கிறது பாவம் என்று தெரியல, தாங்க போற பாதை நரகத்துக்கு போறோம் என்று தெரியல, இந்த உலக வாழ்க்கை தான் நிரந்தரம் என்று நினைத்து துணிகரமாய் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு இந்த பூமியோட வாழ்க்கை முடிஞ்சு போற போறதல்ல. இயேசு இல்லாம ஒரு மனுஷன் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. இயேசுதான் வழியும் சத்தியமும் ஜீவனும் என்று அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் செய்கிற பாவங்கள், நாம் செய்கிற அசுத்தங்கள் நம்மை அறியாமலே இயேசுவை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு நானும் நீங்களும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே இவர்களை மன்னியும், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை ரட்சியும், இவர்கள் மனம் திரும்பட்டும், இவர்கள் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே சேர்த்துக் கொள்ளப்படட்டும், இவர்களுக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படட்டும், விடுதலையாக்கப்படட்டும், இயேசுவை அறியட்டும், பாவம் மன்னிக்கப்படட்டும், மனம் திரும்பட்டும் என்று சொல்லி இவர்களுக்காய் நானும் நீங்களும் பரிந்து பேசுகிறவர்களாய் எழும்ப வேண்டும்.